இன்றைக்கு நான் வார்த்தைக்காக நான் வந்து காத்திருந்த போது ஆண்டவர் என்னுடைய இருதயத்தில் எனக்கு ரொம்ப பரிச்சயமான, ஆனால் இந்த வார்த்தையே மறுபடியும் மறுபடியும் என்னுடைய இருதயத்தில் பேசி, இல்லை இந்த வார்த்தை தான் என்னுடைய பிள்ளைகளுக்கு பேசணுன்றதுக்காக ஆண்டவர் என்னுடைய இருதயத்தில் அந்த சந்தோஷத்தை கொடுத்து சொல்லி அனுப்பின ஒரு வார்த்தையை உங்களுக்கு சொல்லி உங்களுக்காக நான் நான் ஜெபிக்க போகிறேன். வாசிக்கலாம், எல்லாரும் எடுத்துக்கொள்ளலாம். நம்முடைய வேதத்தை எல்லாரும் திறந்து யோபுவின் புஸ்தகம் ஏழாம் அதிகாரத்தினுடைய எட்டாவது வசனத்தை வாசிக்கலாமா? நம்ம சத்தமா எல்லாரும் வாசிக்கலாம். யோபுவின் புஸ்தகம் ஏழாம் அதிகாரத்தினுடைய எட்டாவது வசனத்தை வாசிக்க போறோம். ம் சாரி எட்டாம் அதிகாரம் ஏழாவது வசனத்தை வாசிக்க போறோம்.
உம்முடைய துவக்கம் அற்பமாயிருந்தாலும்
உம்முடைய உம்முடைய துவக்கம் அற்பமா இருந்தாலும் உம்முடைய முடிவு சம்பூரணமாயிருக்கும்.
உம்முடைய முடிவு சம்பூரணமாயிருக்கும்.
இன்றைக்கு இந்த சத்தத்தை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் ஆண்டவர் கொடுக்கிற ஒரு நல் வார்த்தை என்ன அப்படின்னா, உன் துவக்கம் அற்பமாயிருந்தாலும், இன்று உன்னுடைய நிலைமை அற்பமாயிருந்தாலும், இன்று நீங்கள் ஆரம்பித்திருக்கிற காரியம் அற்பமாயிருந்தாலும், கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார், உன்னுடைய முடிவு சம்பூரணமாயிருக்கும். இன்றைக்கு நிறைய பேர் உங்களுடைய துவக்கத்தை பார்த்து அற்பமாய் நினைக்கலாம், ரொம்ப கேவலமா நினைக்கலாம். நீங்களே நினைக்கலாம், நான் இதை முடிச்சிருவேனா, சரியா இதை முடிக்க முடியுமா, இது ரொம்ப வித்தியாசமா முடிஞ்சிருமா? ஆனா பரிசுத்த ஆவியானவர் தெளிவா வாக்கு கொடுக்கிறார். பூமி எங்கும் சுற்றி பார்க்கிற கர்த்தருடைய ஏழு கண்களும் செருபாபேலுடைய கையில் இருக்கிற தூக்கு நூலை ஆசையாய் பார்க்கிறது. உன்னுடைய முடிவு சம்பூரணமாயிருக்கும். உங்கள் பிள்ளைகளுடைய முடிவு கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார், அது சம்பூரணமாய் இருக்க போகிறது. இப்பொழுது நீங்கள் கலங்கி கொண்டிருக்கிற அந்த காரியத்தை குறித்து ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். இது உன்னுடைய பார்வைக்கு அற்பமாய் தெரிந்தாலும், நான் ஏமாந்துட்டனோ, என் வாழ்க்கையை நான் விட்டுட்டனோ, இது சரியா அமையாதோ, இதனுடைய முடிவு எனக்கு கஷ்டத்தை கொடுத்துருமோ, இந்த பாதை எனக்கு வருத்தத்தை உண்டு பண்ணிருமோ, இதனால நான் வெட்கப்பட்டு போயிருவேனோ அப்படின்னு யார் நினைச்சாலும் ஏசப்பா இன்னைக்கு உங்க கையை பிடிச்சு கர்த்தர் பலப்படுத்துறாரு. இந்த அற்பமான ஆரம்பத்தை யார் அசட்டை பண்ண முடியும்? ஆரம்பம் அற்பமாய் இருந்தாலும் உங்களுடைய முடிவை கரங்களை தட்டுகிறவர்களுக்கு அப்படியே ஆம் என்றும் ஆமேன் என்றும் உங்களுடைய முடிவு சம்பூரணமாய் உடைய முடிவை, உங்கள் பிள்ளைகளுடைய முடிவை கர்த்தர் சம்பூரணமாய் மாற்றப் போகிறார். முடிவு வருத்தம் அல்ல, முடிவு வேதனை அல்ல, முடிவு கண்ணீர் அல்ல. யாராவது ஒரு பெரிய தகப்பனார், வயதானவங்க கூட நீங்க ஒருவேளை நினைக்கலாம், இந்த வயசுலெல்லாம் இதை நாம் பார்க்கணுமா, நாம் பார்க்கணுமா, ஆண்டவரே இத்தனை நாள் எனக்கு பார்த்தது கூட பரவாயில்ல, ஆனா உங்க ராஜ்யத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி ஒரு நல்ல முடிவை நான் பார்க்க மாட்டேனா, என் பிள்ளையினுடைய வாழ்க்கையில ஒரு நல்ல முடிவை பார்க்க மாட்டேனா, சஞ்சலத்தோட என் மயிர் இந்த மண்ணுக்குள்ள போகக்கூடாது, அப்படி போயிருவேனோன்னு ஒருவேளை நீங்க பயத்தோட இந்த இடத்துல வந்திருக்கலாம். என் பிள்ளையினுடைய நன்மையை நான் பார்க்க மாட்டேனா, என் குடும்பத்தினுடைய எதிர்காலம் இவ்வளவுதானா? ஆனா நான் நம்புறேன், கர்த்தருடைய வார்த்தை இன்று வருகிறது. கர்த்தர் இந்த உலகத்துல கண்ணை மூடுறதற்கு முன்னாடி, கண்ணை மூடுறதற்கு முன்னாடி உன் முடிவு சம்பூரணமாயிருக்கும். சமாதானத்தோடு கடந்து போவாய். யாக்கோபு யாக்கோபு தன்னுடைய பிள்ளைகளை பார்த்து சொல்றான், நீங்க என்ன துக்கத்தோட இந்த குழிக்குள்ள இறக்குவீங்கப்பா, நீங்க என்ன துக்கத்தோட இந்த குழிக்குள்ள இறக்குவீங்கப்பா, எனக்கு திரும்ப சந்தோஷம் வராது, திரும்ப நான் மகிழ்ச்சி ஆக மாட்டப்பா. ஏன்னா என் வாழ்க்கையில ஒரு பெரிய இழப்பை நான் இழந்துட்டேன். என்னுடைய அடக்கம் துக்கத்தோட தான் இருக்கும், என்னுடைய மரணம் துக்கத்தோட தான் இருக்கும். ஆனா ஒரு நாள் அவனுடைய அந்தியம காலத்துல ஆண்டவர் யோசேப்பு அவனுக்கு முன்னாடி நிப்பாட்டி இப்ப சொல்றான், நான் சமாதானத்தோடே என் தேவனாகிய கர்த்தரிடத்திற்கு போவேன். என் பிள்ளைய பார்க்க மாட்டேன்னு நினைச்சேன், ஆனா என் பிள்ளைய மட்டும் இல்லை, என் பிள்ளையினுடைய உயர்வையும் பார்த்துட்டேன். எந்த பிள்ளைக்காக கலங்கி கொண்டிருக்கிறீர்களோ தாயே தகப்பனே, எந்த பிள்ளையினுடைய முடிவு வித்தியாசமா போயிருமோன்னு நினைக்கிறீங்களோ, இன்னைக்கு ஆவியானவர் இந்த ஆராதனை வேளையில உன் கரத்தை பிடிச்சு சொல்றாரு, இல்ல இல்ல, நான் கட்டுவேன், நான் நிறுத்துவேன், நீ சந்தோஷத்தோடு, நீ சந்தோஷத்தோடு என்னிடத்துல வருவாய். ஓ ஹல்லேலூயா. நான் யார் என்று நீர் அறிவீர், வாழ்நாளெல்லாம் என்னை நடத்துவீர். நான் யார் என்று நீர் அறிவீர், வாழ்நாளெல்லாம் என்னை நடத்துவீர், நடத்துவீர், என்னை நடத்துவீர், நடத்துவீர், என்னை நடத்துவீர். திரும்ப பாடுவோம். நான் யார் என்று நீர் அறிவீர், வாழ்நாளெல்லாம் என்னை நடத்துவீ ஏசப்பா, நீர் அறிவி. வாழ்நாளெல்லாம் என்னை நடத்துவி. இப்ப கைய மேல தட்டி நடத்துவீர் என்னை. மகா வறட்சியான காலத்திலும் நடத்துகிற கர்த்தர். ஹல்லேலூயா. நான் வானத்திற்கு ஏறினாலும் அங்கே இருக்கிறீர், பாதாளத்தில் படுத்தாலும் அங்கும் இருக்கிறீர். நான் வானத்திற்கு ஏறினாலும் அங்கே இருக்கிறீர், பாதாளத்தில் படுத்தாலும் அங்கும் இருக்கு. ஓ, என் நினைவுகளை எல்லாம் அறிவீர், என்னை முற்றும் அறிந்திருக்கின்றீர். என் நினைவுகளை எல்லாம் அறிவீர் அப்பனே, என்னை முற்றும் அறிந்திருக்கின்றீர். இப்ப கைய மேல தட்டி அறிந்தவரே என்னை. சிஸ்டர், உங்களை ஏசப்பா அறிஞ்சிருக்கிறாரு. பிரதர், ஏசப்பா நீ துரத்தப்படுறத அறிகிறாரு, நீ அற்பமா நினைக்கிறத ஓ அறிந்தவரே என்னை அறிந்தவரே, அறிந்தவரே என்னை அறிந்தவரே. ஹல்லேலூயா. நம்முடைய முடிவை சம்பூரணமாய் மாற்றுகிற கர்த்தர் அவர். ஹல்லேலூயா. ரெண்டாயிரத்தி நான்காவது வருஷம் ஆரம்பத்தில் குலசேகரம் பக்கத்தில் ஒரு மருத்துவமனை, ஒரு பெரிய மருத்துவமனை. அந்த மருத்துவமனையில் நான் பெட்டில் படுத்து கிடக்கும்போது என்னுடைய தாயார் என்னுடைய அந்த அந்த பெட்டில் அவங்க வந்து உட்காண்டிருக்காங்க. அப்போது திடீரென்று பார்க்கும்போது என்னுடைய முகத்தில் வந்து தண்ணி தெளிக்கிறது மாதிரி எனக்கு ஃபீல் ஆயிடுச்சு. அப்போ யாரா தண்ணி ஊற்றுறாங்க? நைட்டு ஒரு ரெண்டு மணி இருக்கும். அப்போ யாரா தண்ணி ஊற்றுறாங்க அப்படின்னு பார்த்தா எங்கள் அம்மாவுடைய கண்ணிலிருந்து அப்படியே கண்ணி கொட்டிகிட்டே இருக்குது. ஏன் அப்படின்னா அந்த டாக்டர்ஸ் வந்து எனக்கு தூங்குறதுக்காக ஃபஸ்ட்டு மாத்திரை கொடுத்தாங்க, நான் தூங்கலை. அதுக்கப்புறம் திரும்ப வந்து ஒரு மாத்திரை கொடுத்தாங்க, திரும்ப தூங்கலை. அதுக்கப்புறம் இன்ஜெக்ஷன் பண்ணாங்க, நான் தூங்கலை. கிட்டத்தட்ட பல நாட்களாக எனக்கு தூக்கமே வரலை. அப்போ எங்கள் அம்மா வந்து டாக்டரை பார்த்து என் பையனுக்கு என்னதான் பிரச்சனை அப்படின்னு கேட்கும்போது அந்த டாக்டர் கூப்பிட்டு, உங்கள் பையனுக்கு பைத்தியம், உங்கள் பையன் வந்து மன அழுத்தத்தில் போயிட்டான், உங்கள் பையன் தூங்க மாட்டான், என்ன ஆகும் இது, வேற என்ன வழின்னு கேட்டால், இல்லை அவன் வந்து திரும்ப தூங்க முடியாது, இந்த பிள்ளைய மறந்துருங்க, அப்போ எங்கள் அம்மா வந்து என்னை படுக்க வச்சுட்டு எங்கள் அம்மா ஒரு முடிவுக்காக எதிர்பார்க்குறாங்க, நானும் ஒரு முடிவுக்காக எதிர்பார்க்குறேன். ஆனால் உண்மையிலே இன்னைக்கு நேற்றைக்கு கூட எங்கள் அம்மாவை நான் போய் பார்த்துட்டு தான் வந்தேன். நான் நம்புகிறேன், இல்லவே இல்லை, என் முடிவு முடிவு வந்து முடிவு வந்து அசிங்கமாக இல்லை, வருத்தமாக இல்லை. என் தேவன் தான் உங்கள் தேவன். நான் ஆராதிக்கிற தேவன் தான் நம்ம எல்லாருக்கும் தேவன். எனக்கு செஞ்சவர், என்ன நடத்தினவர், என்ன சாட்சியாய் நிறுத்தினவர். பாஸ்டர் சொன்னது மாதிரி அது உங்களுக்கு சாட்சியாக நீ பார்த்துக்கோ, நீ பார்த்துக்கோ அப்படின்னு அடையாளப்படுத்துவதற்காக தான் கர்த்தர் என்னை இந்த பலிபீடத்தில் நிறுத்தி இருக்கிறார். உங்களுக்கு செய்ய மாட்டாரா? செய்ய மாட்டாரா? நல்லோர் மேலும் தீயோர் மேலும் மழையை வர்ஷிக்க பண்ணுகிற கர்த்தர் அவர். பொழைச்சிட்டு போன்னு விடுற கர்த்தர் அவர். அவர் இரக்கம் உள்ளவர். எப்பிராயீமே, உன்னை எப்படி கைவிடுவேன்? அதனால நான் நம்புறேன், நம்ம எல்லாருடைய முடிவையும் அங்கீகரிக்கிற ஒரு தேவன் இருக்கிறார். அல்லேலூயா. அந்த நெகேமியா அலங்கத்தை கட்டும்போது அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அவர்கள் கட்டினாலும் என்ன அப்படின்னா தடுத்து பார்த்தாங்க. வந்து தடுத்து தடுத்து நிறுத்திடலாம் நிறுத்திடலான்னு நிறைய முயற்சி எடுத்தாங்க, நிறைய லெட்டர் அனுப்புனாங்க, நிறைய மிரட்டல் விட்டாங்க. எதுலையுமே அவங்க வேலை நிறுத்தலை, அது பாட்டுக்கு கட்டப்பட்டுட்டே இருக்குது. இப்போ அவங்களே ஒரு முடிவுக்கு வர்றாங்க, சரி கட்டட்டும், அவங்க கட்டினாலும் என்ன, ஒரு நரி ஏறி போனா இடிஞ்சு விழும். அப்பதான் நெகேமியா, ஆண்டவரே இவங்க நிந்திக்கிற நிந்தைய பாருங்க ஆண்டவரே, அவ்வளவு அவமானப்படுத்துறாங்க. ஆனா நான் நம்புறேன், அதை இடிக்க முடிஞ்சிருச்சா? அதை அழிக்க முடிஞ்சிருச்சா? இல்ல. ஆண்டவருடைய பிள்ளைய, இந்த ஜெபத்துல நான் தீர்க்க தரிசனமா சொல்றேன், யார் முன்னாடி நீங்க அற்பமா இருக்கிறீங்களோ அவங்க முன்னாடி தான் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க போறாரு. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க போறாரு. அவங்க நினைக்கட்டும், அவங்க எவ்வளவு வேணாலும் அற்பமா நினைக்கட்டும், அவங்க எவ்வளவு வேணாலும் குறைவா நினைக்கட்டும், நான் கர்த்தருடைய வார்த்தையை சொல்றேன், அவங்க அற்பமா நினைக்க நினைக்க தான் தாவீத கர்த்தர் உயர்த்தினார். அவங்க அற்பமா நினைக்க நினைக்க தான் யோசேப்ப கர்த்தர் உயர்த்தினார். அந்த தேவன் இன்று வாக்கு கொடுக்கிறார், அவர்கள் எவ்வளவு அற்பமாய் நினைக்கிறார்களோ அவ்வளவு தூரம் உன்னுடைய எல்லையை பெரிதாக்குகிற கர்த்தர். ஆமேன் சொல்லுங்க பார்க்கலாம். அந்த பாட்டு எனக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டு, நான் பல ஆயிரம் டைம் பாடின பாட்டு. இந்த பாட்டை கண்டிப்பா நீங்க பாடுங்க. நான் நம்புறேன், நான் வானத்திற்கு ஏறினாலும் அவர் அங்கேயே இருக்கிறார். நான் பாதாளத்தில் படுக்க போட்டாலும் அங்கேயும் அவர் என்னை இருக்கிறார். என் நினைவுகளை எல்லாம் தூரத்திலிருந்து அறிகிறாராமா. உங்க யோசனை எனக்கு தெரியாது, கர்த்தருக்கு தெரியும். ஆமேன் சொல்லுங்க பார்க்கலாம். இன்னொரு விஷயம் எல்லாரும் சேர்ந்து பாடி நன்றி ஆண்டவரே, நன்றி. கரங்களை தட்டி எல்லாரும், நான் வானத்திற்கு ஏறினாலும் அங்கே இருக்கிறீர். ஓ ஹல்லேலூயா. வானத்திற்கு ஏறினாலும் அங்கே இருக்கிறீர், பாதாளத்தில் படுத்தாலும். ரொம்ப அழகா பாடுறீங்க. வானத்திற்கு அப்படியே உணர்ந்து சொல்லுங்க பார்க்கலாம். அங்கும் இருக்கு. என் நினைவுகளை எல்லாம் அறிவீர், என்னை முற்றும் அறிந்திருக்கின்றீர் ஏசப்பாய், எல்லாம் அறிவீர், என்னை முற்றும் அறிந்திருக்கின்றீர். இப்போ தலைய மேல தூக்கி அறிந்தவரே, அறிந்தவரே சொல்லுவோம், என்னை அறி ஓ அப்பா உந்தன் அன்பை எண்ணி வியக்கின்றே, உம் சமூகத்தை விட்டு எங்கே ஓடுவே? அப்பா உந்தன் அன்பை எண்ணி வியக்கின்றே, உம் சமூகத்தை விட்டு எங்கே ஓடுவே? இப்ப எல்லாரும் சேர்ந்து உம் சமூகமே வேண்டும் தேவனே, உம் சமூகமே போதும் தேவனே. திரும்ப திரும்ப உங்க சமூகமே நன்றி அப்பா. ஓ உம் சமூகமே வேண்டும் தேவனே. ஹல்லேலூயா.